இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை பணியார கிரேவி தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு மூணு முட்டை, ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன் சின்ன ஸ்பூனில். கூடவே மூணு மீடியம் சைஸ் தக்காளி, மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கத் கருவேப்பிலை, ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். ஒன்றரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். இப்போது கடாயில் எண்ணெய் வச்சுருக்கிறேன். அது சூடான உடனே கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆன உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதும். இது நல்லா ஃப்ரை ஆன உடனே நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும், கிரேவி ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளி கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆன உடனே பெரிய ஸ்பூனில் ஒன்றரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவை அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகணும். இந்த மாதிரி ஆன உடனே உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறேன், அதனால தண்ணி கம்மியாக ஊற்றிருக்கிறேன். இப்போது வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. இப்போது ஒரு கிண்ணத்தில் மூணு முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். கூடவே எடுத்து வச்சிருந்த ஒரு வெங்காயம், ஒரு டீஸ்பூன் உப்பு, மிளகு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பணியார சட்டியில் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இதில் நம்ம உடச்சி கலந்து வச்சிருந்த முட்டையை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வைங்க. இது வெந்த உடனே அப்படியே திருப்பி மாற்றிக்கலாம். திருப்பி மாற்றிட்டு இந்த பக்கம் தேர்ட்டி செகண்ட்ஸ் வேக வைங்க. இப்போது கிரேவி நல்லா கொதித்து ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம பண்ணி வச்சிருந்த முட்டை பணியாரம் கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை, ஒரு நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். இப்போது முட்டை பணியாரம் கிரேவி ரெடி. இந்த வீடியோ பார்க்குறாங்களா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க, மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.